கூடாது. அப்புறம் மற்ற இன்னொரு விஷயம், அங்கால போய் நின்று முப்பதாயிரம் ரூபா உதவி செஞ்சது, உதவி வந்தது, அந்த கதை இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் உதவி, சரியா? இந்த இதுல வந்து ஒரு லட்சம் இருக்குது, முப்பதாயிரம் உங்களுக்கு, எழுபதாயிரம் எனக்கு.
இதுல இப்ப எவ்வளவு இருக்கு அண்ணா? ஆ.
இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் செய்யக்க வந்து ஃபுல்லாக தருவேன் காசை, ஒரு லட்சம் தான் உங்களுக்கு வந்தேன்னு தருவேன். ஆனால் அதில் கமிஷன் எனக்கு எழுபதாயிரம், நல்லா விளங்கிடும். அதே மாதிரி அப்புறம் வெளியில போக விட்டு எனக்கு எழுபதாயிரம், உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் தான், சரியா?
ம்.
எனக்கு தர எழுபதெல்லாம் மறந்துடுங்க, உங்களுக்கு ஒரு லட்சம் வந்திருக்குது. அப்படித்தான் நீங்க சொல்லணும் யாரு கேட்டாலும், சரிதானே?
ஆ சரி.
டீல் ஓகே தானே?
ஆமாண்ணா.
முடிஞ்சு, ரைட். கொண்டு போமா. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல வந்து சந்தோஷமா இருக்குது. போன வீடியோல குமாரி அக்காண்டு கஷ்டப்பட்ட குடும்பம் ஒன்று நான் கதைச்சிருந்தேன் உங்களுக்கு உங்களோட. அது வந்து ஒரு தொகை ஒன்று உதவியா வந்திருக்குது, சந்தோஷமா இருக்குது. வாங்க, ஒளிவு மறைவின்றி வந்து உங்களுக்கு முன்னாலே அவங்கள்ட்ட கொடுக்க போறோம். இது வந்து ஒரு லட்சம் ரூபாய் இருக்குது. சுகுமார் அண்ணன் என்று கனடால இருந்து உதவி செஞ்சிருக்கிறார். அதை விட உம் நிறைய உறவுகளும் சிறு தொகையினாலும் பரவாயில்ல உதவி செஞ்சிருக்கிறாங்க. நன்றி எல்லாருக்கும் மனப்பூர்வமான நன்றி. நாங்கள் என்ன இந்த பணத்தை வந்து உங்களுக்கு முன்னாலேயே அவங்களுக்கு கொடுக்க போறோம். வாங்க நீங்களும். வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். அன்றைக்கு நாங்களோட வீடியோ ஒன்று சொன்னாங்க, செஞ்சாங்க தானே, அதால வந்து உதவி ஒன்று வந்திருக்கு, உதவித்தொகை ஒன்று. வாழ்வாதாரத்துக்கு வந்து பெரிய ஒரு தொகை தான். எங்களோட உறவுகள் தான் இதை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதை உங்கள்ட்ட நான் கையளிக்கிறேன். ஒரு லட்சம் தொகையை உங்களுக்கு கையளிக்கிறேன். சந்தோஷமா இருங்க, கவலைப்பட தேவையில்லை. எப்படியோ தங்கச்சியை நல்லா மேக்கப் பண்ணி உங்களோட வாழ்க்கையை வந்து மேலும் சிறப்பாகுங்க. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றியை தெரிவிக்கிறேன்னா எங்களோட உறவுகளுக்கு தெரிவிங்க. அவைகள் இல்லாட்டி இந்த தொகை இல்லை. ஒருக்கு இந்த பணத்தை நீங்க அவைகளுக்கு முன்னாலே எண்ணி காட்டிடுங்க. எண்ணிட்டு எவ்வளோ இருக்குன்ட்டு நேருக்கு சொன்னீங்கன்னா ஓகே. நன்றி கெட்ட உலகம், எவ்வளோ கெட்ட கெட்ட இதுகள் நடக்குது. இப்படி உதவி என்ற பேரில் எடுத்து ஏமாற்றக்கூடாது. அதாவது வறுமைப்பட்ட மக்கள் இந்த வயிற்றுல அடிக்கவே கூடாது, எப்பயும் அடிக்கவே கூடாது. அது கடவுளுக்கு நான் கணக்கு கொடுக்கும். என்ன மாதிரி அக்கா, எல்லாம் சரியா இருக்குதா?
ஓ சரியா இருக்குண்ணா.
சரியா இருக்கா? சுகுமார் அண்ணே நன்றி நன்றி.
நன்றி அண்ணா.
எல்லாம் கொடுத்துருக்குது, எல்லா அமௌண்ட்டும் சரியா இருக்குது, சரிதானே? சந்தோஷமா இருங்க, அவ்வளோதான். சந்தோஷமா இருங்க. தங்கச்சியை கவனமா பாருங்க. தங்கச்சியோட மேக்கப், குரங்கு மேக்கப், கரடி மேக்கப் பண்ணி விதம் விதமா மிருகங்களோட மேக்கப் போட்டு சந்தோஷமா இருங்க.
எங்களோட அக்காண்ட குரங்கு மேக்கப்புக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்த சோமாரண்ணாக்கு நன்றி.
சவுண்ட் கேக்குதாடா? கொஞ்சம் சத்தமா கதைக்கணும், கொஞ்சம் சத்தமா கதைங்க. கதைச்சா தான் விளங்கும். சிலோ கதைச்சா விளங்காது. கவலையோட கூடிய நன்றியை தெரிவிச்சீங்கன்னா நல்ல. கொஞ்சம் கவலையான கேக் சொல்லிக்க போங்க, கவலையா நீங்களும் நீங்களும் கவலையாங்க. காசு என்ன சந்தோஷம் முகத்துல தெரியுது கொஞ்சம்.
எங்களோட அக்காவுக்கு வந்து உதவி செய்த சுமாரண்ணாக்கு நன்றி. எங்களோட அக்கா வந்து இனி இந்த காசு மூலமாக குரங்கு மேக்கப், கரடி மேக்கப் எல்லாம் செய்வா. மற்றும் எல்லாருக்குமே நன்றி. இந்த அண்ணாக்கும் நன்றி.
இல்ல இல்ல, இது இந்த கடமை, இது நான் கட்டாயம் செய்ய வேண்டியது. இது இதோட நிப்பாட்ட போகிறத தொடர்ந்து செய்வோம். எனக்கு நன்றி சொல்ல தேவையில்லை, நீங்க எங்களோட உறவுகளுக்கு நன்றி சொன்னாக்கா வேறு ஒன்றுமே தேவையில்லை. எங்களோட உறவுகளுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான் முக்கியம். சரியா? கவலை இல்லாம சந்தோஷமா இருக்கு. இத்துடன் நிறைஞ்ச மனசோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். கட்டாயம் இன்னொரு உதவி செய்கிற குடும்பத்தோட வெகு சீக்கிரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லாம் ஓகே தானே? ரைட், மைக்கேல் தாங்க, காசு தாங்க. முதல் உங்களோட காசு எடுத்து போட்டு என் காசு தாங்க. ஒரு ஆயிரம் ரூபா கூட மிஸ் ஆகக்கூடாதா? டிஸ்கவுண்ட் ஒன்றும் இல்லை, எழுபது வேற ஒன்றும். நானும் தான் கஷ்டப்படுறேன் உங்களுக்குள்ள.
சரியா?
சரி, சரியா இருக்குது. நன்றி, நீங்களும் எனக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கிறீங்க. செய்வோம். மைக்க தாங்க. இப்படி அதில் சிரிச்சிருந்தா ஒரு ரூபா காசு வந்திருக்காது. அந்த அவ அழுது அழுதான் இவ்வளோ போய் கை கொடுத்தது. அப்படி உங்களோட ஃப்ரெண்டாக புருஷன் இல்லாமல் இருந்து இப்படி கஷ்டப்பட்டாங்கன்னா சொல்லுங்க. சரியா? வந்து நான் வீடியோ எடுத்து போட்டு செய்வேன்.
Phone phone phone.
என்ன ஃபோன்? ஓ, அது உங்களுடைய. நானும் மறந்து போட்டேன். நல்ல ஃபோன். சரி, வாரம் போயிட்டேன்.
ஓமண்ணா.
ஓ,
பாத்தியா இருக்கா, நைஸா போன கொண்டு போக பாத்துட்டார்.
கருப்பா இருந்தாலும் அவன் நட்டியடி.
ஏற்கனவே ஒரு லட்சம் ரூபாய் காசுல முப்பது எங்களுக்கு தான் எழுபது அடிச்சுட்டார்.
அவன் பிளானி முடிய முடிய பிரட்டவே நான் நினைச்சேன் கொள்ளாத கள்ளன்.
சூப்பர் போகணுன்றா அடிச்சிருக்கலாம், மிஸ் ஆயிட்டுது. பாத்தியா, குரங்கு மேய்க்க போடுற எரும மாட்டுக்கே இந்த பெரிய போன் வச்சிருக்குது. கஷ்டமாண்டு அழுது குளறி அடிச்சிருப்பேன். பேசாம பொக்கெட்டுக்க வச்சுட்டேன். நான் என்ன கேட்க மாட்டேன்னு கண்டா நல்ல போன் வித்திருந்தா கூட இப்ப வேற ஒரு எழுபது எண்பது பெருமை நிக்கிறேன். பாப்போம், அடுத்த முறை சான்ஸ் வச்சு அடிச்சு விடுவோம். எழுபது வந்தது காணும், உனக்கு முப்பத்தஞ்சு, எனக்கு முப்பத்தஞ்சு. அடிச்சுட்டு பேசாம போவோம்.
இந்த போட்டோ வெளியே கீழே போடும். இது யாரு போஸ்ட் பண்றது? ஹலோ,
ஹலோ, என்ன தங்கச்சி மேக்கப் இல்லாம போட்டோ போட்டிருக்கீங்க?
நீங்க யாரு?
என்ன என்ன எப்படி கதைக்கிறீங்க? உங்களுக்கு மேக்கப் பண்றதுக்கு தான் ஹெல்ப் பண்ணா நீங்க எப்படி போட்டிருக்கீங்க? நான் சும்மா கதைக்கிறேன் தங்கச்சி. என்ன அக்காவை கூப்பிடுங்க.
அக்கா, இங்க யாரோ ஏதோ கதைக்கிறாங்க, இங்க வா.
ஓ
ஏதோ பிரியாணி மேக்கப்பா.
பிரியாணி மேக்கப் ஆமா. ஹலோ.
ஹலோ, என்ன என்ன தங்கச்சி விளையாடுறீங்களே?
ஓ சார், நான் குரங்கு மேக்கப் மட்டும் தான் சார் போடுறேன் நான்.
உங்களுக்கு பிரைடல் மேக்கப் பண்ண காசு அனுப்பினா நீங்க என்ன எப்படி பண்றீங்க?
சார் முப்பதாயிரம் காசுக்கு குரங்கு மேக்கப் மட்டும் தான் சார் போடலாம்.
என்ன தங்கச்சி இப்படி சொல்றீங்க? ரெண்டரை லட்சம் காசு கொடுத்துட்டு இருக்கேன், என்ன எப்படி சொல்றீங்க?
ரெண்டு லட்சமா?
ரெண்டு லட்சம் இல்ல, ரெண்டரை லட்சம்.